ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தோம்னா ராசி பலன் பார்த்துருவோம். இன்றைக்கி டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கான ராசி பலன் என்னென்னு மேஷத்துக்கு மேஷத்துலேருந்து ஆரம்பிப்போம். தந்தை மகன் உறவு நல்லா இருக்கும். சிறு தூர பயணம் இருக்கும். ரிஷப ராசி. ரிஷபத்துக்கு வந்து இன்றைக்கி சந்திராஷ்டமம். அதனால் வம்பு வழக்கு பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. செலவு இன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். மிதுனம், கணவன் மனைவி இடையே ஒரு நல்ல உறவு மேம்படும். கடகம், நோய் எதிரி கடன் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தலைவலி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. சிம்மம் சிம்மம் பார்த்திங்கன்னா குலதெய்வ அரு அருள் நல்லா இருக்கும் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். அதுவும் அதே மாதிரி காதலில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் ஒரு சில மனக்கசப்பு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி, தாய் நலன்னா சின்ன சின்ன உபாதை தாய்க்கு ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாய் கூட சின்ன சின்ன வாக்குவாதம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் தவிர்த்திங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு நல்லா நல்லாயிருக்கும். துலாம், முயற்சியில் சிறு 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 தடுமாற்றம் உண்டு. இருந்தாலும் அந்த நாள் கடைசியில் முயற்சி நல்லதாகவே உங்களுக்கு முடியும். விருச்சிகம் விருச்சிகம் பார்த்திங்கன்னா வரு வருமானத்தில் ஏற்றத்தாழ்வு உண்டு. அலைச்சல் திருச்சலான வருமானம் இன்றைக்கி உண்டு. தனுசு, மனக்குழப்பம், மன நிம்மதி, எதையும் முடிவெடுக்க முடியாத நிலை இன்னைக்கு இருக்கும். மகரம், தூக்கமின்மை, பசியின்மை, ஒரு நல்லா தூங்க முடியாமல் நல்லா சா சாப்பிட முடியாத இருக்கிற நிலமை வரும். திடீர்னு தூங்கி இருக்கையில் முழிப்பு தட்டுற மாதிரி தூங்காமல் உட்காந்துட்டு இருக்க மாதிரிலாம் இன்றைக்கி இருக்கும். கும்பம் கும்பம் பார்த்திங்கன்னா குறைவான லாபம்தான் உண்டு. இருந்தாலும் நீங்கள் பயணத்தின் மூலமாக லாபம் வர்றதுக்கு உங்களுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. மீனம் மீனம் பார்த்திங்கன்னா தொழிலில் கொஞ்சம் கவனம் கவனம் தேவைங்க. தொழிலில் ஏதோ ஒரு மனக்கசப்பு, ஏதோ ஒன்று தொழிலை பற்றி ஏதோ ஒன்று சிந்திக்கிற மாதிரி இன்றைக்கி நிலைமை இருக்கும். அதை பற்றி ஏதாவது யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவ்வளோதான் நண்பர்களே, இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு நான் இன்னொரு ராசி பலனோட உங்களெல்லாம் வந்து சந்திக்கிறேன். இல்லை நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது வீடியோ போடணும், இது மாதிரி போடலாம் அது மாதிரி பண்ணலான்னு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா அந்த ஐடியாவை நீங்கள் கமெண்டில் கீழே சொல்லுங்கள், நான் அது மாதிரி போடுறேன். இல்லை உங்கள் டேட்டா பார்த்து டைமாக பார்த்து கொடுத்தீங்கன்னா அதை வச்சு கூட நான் அந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே கைஸ், நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு நாள் நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். இந்த வீடியோ நமக்காக ஸ்பான்சர் பண்ணுறவங்க எஸ்பிஓ. வீட்டிலேருந்து ஏதாவது வேலை செய்யலாம்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா எஸ்பிஓ உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்தேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.